ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஆறாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் நாலாவது பாடம் பார்த்தீங்கன்னா சமச்சீர் தன்மை பயிற்சி நாலு புள்ளி ஒன்றில் முதல் கொஷின் ரெண்டாவது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு முதல் பாருங்கள், கோடிட்ட இடத்தை நிரப்புகன்னு கேட்டுக்கிறாங்க. அதில் அஞ்சு கொஷின் கொடுத்துக்கிறாங்க. அதில் ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள், என்ன கொடுத்துக்கிறாங்க? கியூயின் எதிரொலிப்பு பின்பம். கியூனா இந்த மாதிரி இருக்குது, இதுக்கு எதிரொலிப்புனா அது திருப்பி அப்படியே வரும் பின்னு. அதுக்கப்புறம் பாருங்கள், ஒரு சாய் சதுரம் டேஸ் சமச்சீர் கோடுகளை பெற்றிருக்கும். ஃபஸ்ட்டு சாய் சதுரம்னா சாய் சதுரம்னா இப்படி வரும். அப்போ இதுக்கு சமச்சீர் கோடுகள் பார்த்தீங்கன்னா இப்படி ஒன்று போவோம், இப்படி ஒன்று வரும், ரெண்டு தான் வரும். புரிஞ்சுதுங்களா? அப்போ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா இரண்டு. அதுக்கப்புறம் பாருங்கள், ஜெட் என்ற எழுத்தின் சுழல் சமச்சீர் வரிசை, இது கூட ரெண்டு வரும், ரெண்டு மாதிரி சுழல் வரிசை, இந்த மாதிரி ஒன்று வரும். மறுபடியும் இது வந்து இந்த மாதிரி திருவி போட்டால் கூட இதே தான் வரும், அதனால இரண்டு. அதுக்கப்புறம் சுழல் சமச்சீர் வரிசை குறைந்த அளவு டேஷாக இருந்தால் அந்த வடிவம் சுழல் சமச்சீர் தன்மையினை பெற்றிருக்கும் எனலாம். ரெண்டு ரெண்டு வந்தால் போதும், அது சுழல் சமச்சீர் தன்மை பெற்றிருக்கும்னு நம்ம சொல்லிடலாம், ரெண்டு முறை வந்துச்சுன்னா. அப்போ பாருங்கள், அதுக்கப்புறம் அஞ்சாவது கொஷின் பாருங்கள், ஒரு பொருள் புதிய இடத்திற்கு இடப்பெயர்வு அடைவதால் டேஷ் சமச்சீர். இடப்பெயர்வு செஞ்சிச்சுன்னா அதுக்கு என்ன சமச்சீர் சொல்கிறோம்? இடப்பெயர்வு சமச்சீர் தன்மை. புரிஞ்சுதுங்களா? அதுக்கப்புறம் ரெண்டாவது கொஷின் பாருங்கள், என்ன கொடுத்துறாங்க? சரியா அல்லது தவறா என கூறுக. ஒரு செவ்வகம் நான்கு சமச்சீர் கோடுகளை பெற்றிருக்கும். செவ்வகம் பார்த்தீங்கன்னா ரெண்டு தான் வச்சுருக்கோம். ஏன்னா செவ்வகம் இந்த இந்த வடிவில் வருமா, இதுக்கு ஒன்று நடுவில் கட்டாகும் சமச்சீர் கோடு, ஒன்று வந்து இந்த மாதிரி கட்டாகும். இதுக்கு வந்து ரெண்டு தான் வரும் சமச்சீர் கோடுகள். ஆனால் இங்கே நாலு சொல்லியிருக்கறனால இந்த கூற்று வந்து தவறு. அதுக்கப்புறம் பாருங்கள், ரெண்டாவது கொஷின், சமச்சீர் கோட்டினை பெற்றிருக்கும் வடிவமானது எதிரொலிப்பு சமச்சீர் தன்மையை பெற்றிருக்கும். இது வந்து சரி. சமச்சீர் கோட்டு இருந்துச்சுன்னா அதோட வடிவம் பார்த்தீங்கன்னா அதுலேயும் அதே வடிவம் தான் வரும், எதுவுமே மாறாது, அதனால சரி, அதுக்கும் சமச்சீர் தன்மை இருக்கும்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், ராணி என்ற பெயரின் எதிரொலிப்பு பின்னம் இன்னர் ஆகும்னு சொல்கிறாங்க. அவனா இது தவறு. ஏன்னா பாருங்கள், ரா நீ இதுக்கு எதிரொலிப்பு பின்பம்னா இது ஐ அப்படியே தான் வரும், மாறாது. என்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்குதுங்களா, இது வந்து இந்த மாதிரி மாறி வரும். அதுக்கப்புறம் ஏ வந்து அப்படியே வரும். இந்த ஆர் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மாறி வரும். அப்போ இந்த சைடாக வரும். ஆனால் இங்கே இன்னொரு வடிவத்தில் சொல்லி அப்போது இந்த கூற்று வந்து தவறு. எதிரொலிப்பு பின்பம் வந்து இந்த மாதிரி தான் வரும். புரிஞ்சுதுங்களா? அதுக்கப்புறம் நாலாவது கொஷின் பாருங்க. ஒரு வட்டத்திற்கு எண்ணற்ற சுழல் சமச்சீர் வரிசைகள் உள்ளன. ஆமாம், ஒரு வட்டம் பார்த்திங்கன்னா ஒரு வட்ட வடிவில் இருக்கும். அதுக்கு சமச்சீர் சுழல் சமச்சீர் வரிசை எவ்வளோ இருக்கும்னு நம்ம கண்டுபிடிக்க முடியாது. அதனால எண்ணற்ற இருக்கும்னு சொல்கிறாங்க. அப்போ இது சரி. அதுக்கப்புறம் அஞ்சாவது கொஷின் பாருங்கள். நூற்றி தொண்ணூற்றி ஒன்று என்ற எண் சுழல் சமச்சீர் தன்மையை பெற்றுள்ளது. பெற்றில்லை. ஏன்னா இது பார்த்திங்கன்னா சுழல் சமச்சீர் தன்மைனா இந்த மாதிரி எழுதினாலும் அது அதே பொசிஷனில் வரணும். ஆனால் நூற்றி தொண்ணூற்றி ஒன்றை நீங்கள் மாற்றி எழுதினீங்கன்னா தொள்ளாயிரத்தி பதினொன்று கூட வரலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி கூட வரலாம். அதனால சுழல் சமச்சீர் தன்மையை பெற்று இல்லை இது, அதனால இது தவறுன்னு வரும். நீங்கள் சுழல் சமச்சீர் தன்மைனா இது மாற்றினா கூட இதே மதிப்பாக வரணும். அப்போ தான் அது சுழல் சமச்சீர் தன்மை. ஆனால் மதிப்பு பாருங்கள் மாறுது, அதனால இது வராது, இது தவறு இந்த கூற்று. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான், ரெண்டு கொஷினுமே ஆன்சர் நம்ம கண்டுபிடிச்சிட்டோம்.